நினைத்த நேரமெல்லாம் தலைக்கு குளிக்கலாம் என்று இனிமேல் நினைப்பீங்க. அதுவும் சுருட்டை முடி முடிந்தது சோலி. பலரும் தினசரி தலைக்கு குளித்தால் தான் முடி ஆரோக்கியமாக இருக்கும் என்று நினைத்து தவறு செய்கிறார்கள். மேலும் தலைக்கு குளிக்கும் பொழுதெல்லாம் ஷாம்பு பயன்படுத்துகிறார்கள். ஷாம்பு எந்த முடிக்கு எப்படி பயன்படுத்தணும் தெரியுமா? அதுவும் சில முடிக்கெல்லாம் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை ஷாம்பு பயன்படுத்துவதே கவனமாக இருக்க வேண்டும். இந்த பிழையால் தான் முதலில் இருந்த முடிகள் பல வருடங்களுக்கு அப்படியே இருப்பதில்லையா. எவ்வளவு அடர்த்தியான முடியாக இருந்தாலும் கோரையாக மாறி வழுக்கை வரக்கூட வாய்ப்பிருக்கலாம். தினமும் வெளியே மாசுபட்ட சூழலில் வேலை செய்பவர்கள், தூசி மற்றும் வியர்வை அதிகம் சுரக்கும் சூழலில் வாழ்பவர்கள் தலைமுடியை தினமும் ஷாம்பு போட்டு சுத்தம் செய்வது நல்லது. ஏனெனில் தினசரி கழுவுவதன் மூலம் உச்சந்தலை புத்துணர்ச்சியுடன் சுத்தமாக வைத்திருக்கலாம். அதிகப்படியான எண்ணெய் படிவத்தையும் தடுக்க முடியும். குறிப்பாக உடற்பயிற்சி செய்யும் நபர்கள் அல்லது நகர போக்குவரத்து மாசுபாடு அதிகம் உள்ள இடங்களில் இருப்பவர்கள் இதனால் நிம்மதியை உணர்வார்கள். ஆனால் தினசரி ஷாம்பு பயன்படுத்துவதால் அதன் பாதிப்புகள் உண்டு. இயற்கையாக உற்பத்தியாகும் எண்ணெய் நீக்கப்படுவதால் முடி வறண்டு போகும் அபாயம் உள்ளது. சல்பேட் நிறைந்த ஷாம்பு உச்சந்தலையில் எரிச்சலை ஏற்படுத்தும். அடிக்கடி வெந்நீரில் தலையை கழுவினால் முடி இழைகள் பலவீனமடைந்து உடைப்பு மற்றும் முனைப்பிளவு அதிகரிக்கும். எனவே தினமும் ஷாம்பு பயன்படுத்துவோர் நல்ல தரமான மிதமான ஷாம்பு பயன்படுத்துவது அவசியம். மற்றொரு பக்கம் வறண்ட அல்லது சுருட்ட முடி கொண்டவர்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை ஷாம்பு போடுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. இதனால் கூந்தலில் இயற்கை எண்ணெய் தங்கி ஈரப்பதம் பாதுகாக்கப்படும். இது முடி உதிர்தலை குறைத்து கூந்தலை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்கும். மேலும் சல்பேட் மற்றும் பாராபென் போன்ற ரசாயனங்களின் தாக்கம் குறையும். ஆனால் வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஷாம்பு போடுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் தலைமுடி இயற்கையாகவே எண்ணெய் பசையாக இருந்தால் அல்லது மாசுபட்ட சூழலில் வாழ்ந்தால் குறைவாக கழுவுவதால் தலையில் அழுக்கு மற்றும் பொடுகு வியர்ந்து படிந்து பொடுகு, அரிப்பு, பூஞ்சை தொற்று போன்ற பிரச்சனைகள் தோன்றும் அபாயம் அதிகம். சில நேரங்களில் தலைமுடி உயிரற்றதாகவும் பராமரிப்பு குறைவாகவும் தோன்றும். இதனால் முடி வகைக்கு ஏற்ப சரியான தீர்வு தேர்வு செய்வது அவசியம். அதிக எண்ணெய் பசையுள்ள முடி கொண்டவர்கள் ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஷாம்பு போட வேண்டும். மெல்லிய முடியுடன் இருப்பவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கழுவுவது நன்றாகும். வறண்ட அல்லது சுருண்ட முடி கொண்டவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை போதுமானது. அடர்த்தியான அல்லது கரடுமுரடான முடி கொண்டவர்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை போதும். ஏனெனில் அவை ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும். இறுதியாக தலைமுடி பராமரிப்பு என்பது ஒரே மாதிரியான தீர்வை வழங்கும் விஷயம் அல்ல. உங்கள் முடித்தன்மை, வாழும் இடம், வேலை செய்யும் சூழல் அனைத்தையும் கருத்தில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும். சரியான முறையில் சுத்தம் செய்தால் மட்டுமே கூந்தல் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இயற்கை எண்ணெய் சமநிலையை காக்கும் விதத்திலும் சுத்தத்தையும் பேணும் விதத்திலும் முறையான இடைவெளியில் ஷாம்பு போடுவதுதான் சிறந்த தீர்வு.